கள்ளனை நம்பலாம் நம்பலாம், ஆனால் குள்ளனை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாஞ்சில் விஜயனுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த கமெண்ட் அடிச்சுட்டு வராங்க. நீலாம் இப்படி பண்ணியிருப்பியா, எனக்கு இதெல்லாம் நம்பவே முடியல அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் அடிச்சிருவாங்க. எது எதனால் இந்த கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாஞ்சில் விஜயனும் ஒரு திருநங்கையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றா வாழ்ந்திருக்காங்க வீடு எடுத்து. அதில் பார்த்தீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற மாதிரி வந்து நாஞ்சில் விஜயன் வாக்கு கொடுத்துருக்காரு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு லைஃப்பை ஒன்று அமைச்சிக்கிட்டாரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இன்றைக்கி ஒரு பெண் குழந்தையும் அவங்களுக்கு பிறந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த திருநங்கை வந்து என்னை கண்டுக்கிறதில்ல, என்கிட்ட பேசுறதில்ல, என்னை பார்த்தாலே ஓடி போயிடுறாரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க குற்றச்சாட்டை வச்சு இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை பார்த்து நிறைய பேர் என்ன கமெண்ட் அடிச்சாங்க பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நீங்கள் லைஃப்பில் சேர்ந்தாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, நீங்கள் வந்து ஏன் வந்து அவங்களுடைய லைஃப்பை கெடுக்கிறீங்க, நிறைய பேர் வந்து அவங்கள கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது விஷயம் அவங்க கேட்குறது பார்த்தீங்கன்னா நியாயம் மட்டும்தான். அதாவது பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசினா போதும் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. என்கிட்ட வந்து லட்சக்கணக்கில் பணங்கள்லாம் வாங்கியிருக்காரு, என்னை திடீர்னு வந்து அவர் கட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மன வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. என் கூட பேசினா போதும், இதுக்கப்புறம் எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இது இந்த பேச்சு வந்து எந்த பேச்சுன்னு அப்படின்றத நம்மளுக்கு தெரியல. ஏன்னா வந்து சில டைமில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பேச்சுனா எப்பவும் போல் அந்த கரண்ட்லேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல வராங்க. இதுக்கப்புறம் இது சாத்தியமாக இருக்குமா அப்படின்றது எனக்கு சரியாக தெரியல.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல நியாயம் கிடைக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.